Hi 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 hi.
Hi Siva. Hi Siva. Hi.
What hi சொல்லுங்க.
Muthu.
Hi hi hi. இன்னைக்கு நாங்கள் சைட் சில்க்ஸ் பார்க்க வந்திருக்கோம். ஃபஸ்ட்டு வந்திருக்க பிளேஸ் பார்த்தீங்கன்னா செர்வநாயர் டெம்பிள் தானே?
சேர்வன் நாயர் ஏதோ சம்திங் இருந்துச்சு.
கரெக்டாக ப்ரொனவுன்ஸ் பண்ணுறான்னு தெரில. டெம்பிள் நேம் எதுவும் இல்லை. இந்த டெம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா 2000 வருஷம் ஓல்டான டெம்பிளாம். அங்கேருந்து ஒரு வியூ பாயிண்ட் தான் நாங்கள் பார்த்துட்ருக்கோம்.
என்ன வியூ அது?
இதோ இந்த வியூ தான்.
இதான் yercaud சிட்டி.
இந்த ஜூம்லாம் பண்ணலாமா?
இதான் yercaud சிட்டி.
இல்லை எப்படி க்ளவுடும் இது ஒன்றா இருக்குல்ல?
நல்லா இருக்குல்ல?
சூப்பராக இருக்குது டெம்பிள். இன்னைக்கு நல்லா வெயிலாக இருக்கு, கூலிங்கே சுத்தமாக தெரியல.
ஆமாம், காற்றடிக்கும் போது மட்டும் நல்லா கொஞ்சம் சிலு சில்லுன்னு இருக்கு.
ஆமாம், போலாமாங்க?
ஆ போகலாம். ஆமாம்,
இங்கே தான் கீழே கோவில் செம சூப்பராக இருந்துச்சு. ஏதோ குகைக்குள்ளே போகிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் வீடியோ எடுக்க அலோவ் பண்ணல, அதனால எடுக்கல.
மேலே போகிறதுக்கான வழி தான் இது.
ஆ ஓ, இது வெளில போகிறதுக்கான வழிதான் போல.
மேலே அங்கே போகிறதுக்கான வழி தான். வா போகலாம். செட் ஆகல வா.
ஐஸ்கிரீம் நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு சிவா.
நான் வந்து குல்ஃபி வாங்கினேன்.
மேங்கோ ஃப்ளேவர். எனக்கு மேங்கோ ஃப்ளேவர்.
ஆமாம் ஆமாம், நல்லா மேங்கோ.
ஆரஞ்சு கேட்டேன், இல்லை, அதனால மேங்கோ வாங்கிட்டேன்.
மொட்டுக்கு பிடிக்கும். மொட்டுக்கு
ஆ வேணாமா?
ஆ என்ன அதிசயம்! உங்களுக்கு தான் ஃபுல்லாக இங்கே பார்த்தாச்சு. டெம்பிள் நேம் வந்து பார்த்துட்டேன், சேர்வராயன் டெம்பிள். குகைக்குள்ளே இருக்குது. வீடியோஸ்லாம் கேப்சர் பண்ண முடியல, அங்கே ஃபோன் அலௌட் கிடையாதான். நான் வந்தால் மிஸ் பண்ணாமல் பாருங்கள் இந்த பிளேஸு சூப்பராக இருக்குது. வெயில் இவ்வளோ தான் இருக்குது, ஆனால் வந்து வெயில் தெரியவே இல்லை. அப்படியே நல்லா க்ளவுடியாக தான் இருக்குல்ல மேலே, சில்லு சில்லுன்னு. ஏன் சிரிக்கிற?
நோக்கமா.
பச்சை மிளகு, பச்சை மிளகு, பலாப்பழம், பலாக்காய், சவ் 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 பார்த்தா ஞாபகம் வருது. வீட்டில் வாங்கி வச்ச 3 சவ் சவ் அப்படியே இருக்கு.
எங்கே சிவா வந்திருக்கோம்?
Sunrise view point. Driver ஒவ்வொரு இடமும் கேட்டு கேட்டு அப்டேட் பண்ணிட்டு இருக்கேன்.
சன்ரைஸ் வியூ பாயிண்டா?
ஆமாம்,
லொக்கேஷன் வந்து மஞ்சக்குட்டை. ஆமாம்,
நடக்க முடியல.
நல்லா காத்தடிக்குதுல்ல?
இங்க எது சூப்பரா இருக்கு.
இங்கே என்னமோ கட்டிக்கிட்டு இருக்காங்க புதுசாக, ஏதோ ஸ்டாச்சுலாம் வச்சு.
இது கட்டிட்டு இருக்காங்க போல.
ஆமாம், இன்னொரு 1 இயர் 2 இயர் கழிச்சு இங்கே வந்தோம் அப்படின்னாக்கா இதெல்லாம் நல்லா டெவலப் ஆகிடும், நல்ல வியூ வரும்.
சூப்பரா இருக்கு பாரு.
தலைவர் எவ்வளோ சொகுசாக பவுசாக படுத்துருக்கிறாரு,
ஆமா
என்ஜாய் பண்ணுறாரு வாழ்க்கைய தலைவரே.
சூப்பரா இருக்கு இந்த இடம். Sunrise view point. அப்புறம் மார்னிங்ல வந்து சன்ரைஸ் ஆகுது தெரியும் போல.
ஆமாம், நல்லா இருக்குல்ல?
சூப்பர். நீங்க இந்த இடம் மட்டும்தான் இல்ல, வேற எதுவும் இல்ல பாக்குறதுக்கு?
இருக்கு, இது ஒரு வியூ பாயிண்ட்டு.
இல்ல இல்ல, இந்த இடத்துக்கு சன்ரைஸ்க்கு இது மட்டும்தான், இந்த வியூ பாயிண்ட் மட்டும்தான்.
ஆமாம், காற்று எப்படி அடிக்குது பத்தியா? நல்லா சிலு சிலுன்னு.
சிலு சிலு வெயில் தான்.
போஸ் கொடு சிவா.
எப்படி இந்த பஸ் கொடுக்கவா?
ஆ okay, next next next.
Next எப்படி கொடுக்குறது? இரு இரு, நான் திரும்பிக்கிறேன்.
நல்ல வேலை கன்றாவியாக இருக்குது. நெக்ஸ்ட்டு
என்ன இப்படி சொல்றேன்? நெக்ஸ்ட் மான் கராதே.
நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு
போதும் போ.
எடுத்துட்டேன். இன்னொரு நிறைய ஃபோட்டோஸ் கலெக்ட் பண்ணுவோம், அவ்வளோதானே? ஃபோட்டோ ஸ்டில்ஸ் வடிவேலுக்கு கொடுப்பாரு பாரு ஒரு ஆ ஊன்ட்டு அந்த மாதிரி நிறைய போஸ்ட் கொடு, அப்போ தான் ஃபோட்டோ எடுக்க நல்லாயிருக்கும்.
நான் வர மாட்டேது, என்ன பண்றது?
சரி சரி, இவ்வளோ நேரம் வீடியோஸ் தான் எடுத்துக்கிட்டு இருந்தேன், ஃபோட்டோஸ் இல்லை.
ஐயோ
முட்டை எங்க சிவா? மொட்டை எங்க?
மட்டும் தூங்கிட்டு இருக்கேன். கார்ல எடுத்துட்டு வந்திருக்கோம்.
டோமி டயர்ட் ஆகி கார்லேயே தூங்கிடுச்சு, கார்லேயே போட்டு வந்துட்டோம்.
ஆமா.
இருந்த சிவா.
ம்.
சியர்ஸ்.
சரி.
குடிக்கிறியா? உட்காரியா? நல்லா இருக்கா? ம்.
சரி, இது என்ன ட்ரீ சொல்லு பார்ப்போம்.
இது வந்து சவுக்கு மரம்.
சுத்திரும் எதெல்லாம் தெரியுது உனக்கு?
தெரியாது, இப்படி தெரியாத சவுக்கு மரம். ஆனா இதுதான் வந்து ஒரிஜினல் சவுக்கு மரமா.
சூப்பரா இருக்குல்ல லொகேஷன்?
நம்ம ஊர் சைடுல இருக்கிறதுலாம் வந்து Christmas tree இல்ல,
ம். Christmas tree. ம். சட சரக்கா?
சட சவுக்கா. கரெக்டா?
Okay okay. நில்லு அப்படியே சைடுல.
நல்லா இருக்குல்ல?
ஆமா.
இப்போ எவ்வளோ ரொம்ப ஹைட்டா இருக்கு, சூப்பரா இருக்கு.
நைஸ் இல்ல?
எவ்வளோ இது பாக்ஸ்? பாக்ஸ்
அதான்.
சூப்பரா இருக்குல்ல இது?
நைஸ். பீக்கு பார்க் தான் இப்போ நம்ம வந்திருக்கிறோம். இங்க வந்து அடல்ட்டுக்கு வந்து 300ம் கிட்ஸுக்கு வந்து 200ம் சார்ஜ் பண்றாங்க. 300 வாங்கிட்டு நாங்கள் உள்ள வந்துட்டோம். மொட்டு
மொட்டை தண்ணியை பார்த்துட்டு இருக்கு.
விட்டா இப்போ மேய்ஞ்சிருவாரு அவர் தண்ணியை.
ஆராய்ச்சி பண்றாரு எங்க இருந்து வருதுன்னு சொல்லிட்டு.
சில்லுன்னு இருக்கும். அழகா இருக்கும். வா, எல்லா ஃபோட்டோஸும் இன்னைக்கு நான் உனக்கு எடுக்கிறேன்.
நல்லா இருக்கு.
ஆ ஓகே.
இதோ அங்க பாருங்க, ஆக்டோபஸ்.
ஆக்டோபஸா? ஆமாம். இது
அங்க பாரு, அப்பா பாரு.
வீடியோ சிவா. ஆமாம், ஆர்டிஃபிஷியல் மாதிரி இருக்கு. பட் ஆனால் எல்லாமே ஒரிஜினல். ஆ, ஒரிஜினல் தான் எல்லாமே.
ஒரிஜினல். சூப்பரா இருக்கு. மொட்டிங்க பாருப்பா.
வாவா இருக்குல்ல?
ம். அந்த கல்யாணத்துலலாம் தோரணம் போடுவாங்கல்ல, அந்த மாதிரி போட்டிருக்காங்க. நிறைய பேர்ட்ஸ் தான் இருக்கு இதுல.
எல்லாம் கிளி தான் இல்லை?
ஆமா, பஞ்சவர்ண கிளி.
பஞ்சவர்ண கிளியா?
கலர் கலரா இருக்கு. அந்த சவுண்டை கேளுங்களேன், எவ்வளவு பீஸ்ஃபுல்லா இருக்குன்னு.
மட்டும் தோப்பா.
பண்றாங்க, எனக்கு தெரியாம போயிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் அந்த அக்கா உள்ள போலான்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இங்க பேர்ட்ஸ்ல அப்படியே பாருங்க எவ்வளவு ஃப்ரீயா சுத்திட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு சூப்பரா இருக்கு. சூப்பரா இருக்குல்ல?
இங்க கீழே மேயுது பாரு சிவா.
ஆ கிளி இல்ல?
ஆமா, எல்லாமே கிளி.
வாங்க உள்ள வாங்க.
இங்க பாருங்க, இதோ பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இதோ பாருங்க, இங்க பாருப்பா,
ஆ போட்டு நடக்க ஆரம்பிச்சிட்டாரு. புடி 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 தங்கம்.
பிடிக்கூடாது, பிடிக்காம பாருங்க. அது நம்மள தள்ளி போகுது. அது
நம்ம மேல வந்து உட்காரும்ல.
டச் பண்ணக்கூடாதுன்னு இருக்காங்களா?
கிளி நம்மள டச் பண்ண, நம்ம தான் டச் பண்ணக்கூடாது. இப்ப இந்த சவுண்டு கேட்க எவ்வளவு பீஸ்ஃபுல்லா இருக்கு.
அந்த கிளியெல்லாம் எடு சிவா, எப்படி இருக்கு பாரு அழகா.
ஆ எடுத்துட்டு ஒண்ணு நீ ஒண்ணு நானும் உன்னோட மொட்டு. அக்கா நம்ம மேல உட்கார வைக்கலாமா?
உட்காந்து வாங்க, சீட்ஸ் வாங்க, அவங்ககிட்ட வாங்கினீங்கன்னா உள்ள அதுவே வந்து உட்காந்து பாருங்க, வந்துருச்சு, அவ்வளோதான்.
அதே வருமா?
டிக்கெட்ஸை பாக்கெட்ல போட்டுக்கோங்க, கடிச்சு எடுத்துருவாங்க.
மாமா ஐயோ மிஸ்டர் மாணிக்கே கம் here, சீக்கிரம் ஃபாஸ்ட். இங்க பாருங்க, இந்தா
என்ன சிவா இவ்வளவு எடுத்து வச்சிருக்கிற?
இந்த என்ன இது? டிக்கெட் சாப்பிடுது. இந்தா.
ஃப்ரண்ட்ல வந்துருங்க.
அங்க போயிடு.
சூப்பரா இருக்குல்ல?
ஆமா, கத்தாத கத்தாத, அதை டிஸ்டர்ப் பண்ணாத.
எக்ஸைட்மெண்ட். போன் போட்டோ இது.
மொட்டு மட்டும் சிரிக்கிறான்.
எப்படி இருக்கு? சூப்பரா இருக்குல்ல?
கடிக்காது கடிக்காது கடிக்காது. அது எவ்வளோ ட்ரைனிங் இருக்கு.
அவங்க என்ன சொன்னாங்க? பேக் டேமேஜ் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க.
டேமேஜ் பண்ணக்கூடாதுன்னு சொன்னாங்க.
நம்ம பேக் டேமேஜ் பண்ண.
ஆ இங்க பாரு, போட்டோ.
சிவா, அந்தாண்ட பாரு எவ்வளவு பெரிய பெரிய கிளிலாம் இருக்கு. இங்க பாரு, இங்க பாரு எவ்வளவு பெருசுல உட்காந்துருக்கு. வாவ், இங்க பாருங்க கலர் கலர் மீன். சர்ப்ரைஸ் மேல சர்ப்ரைஸா இருந்துகிட்டே இருக்கே சிவா.
சூப்பர் கலர்ல இந்த கலரு.
எப்படி இருக்கு பாரு. நைஸ்.
போட்டோ எப்படி என்ஜாய் பண்றதுன்னு சொல்லிட்டு
ம். ஆமா ஆமா.
போல பார்த்தோம்ல அந்த லேக், அந்த அதுக்கு இந்த அட்வைஸ்.
ஓ, அதுக்கு இங்க அட்வர்டைஸ்மெண்ட் பண்றாங்க. Start from 100. Hi, என்னப்பா ஜாலியா இருந்துச்சா? சரி வா போலாம், நெக்ஸ்ட் போயிட்டு பார்ப்போம். போ குடு. ஆ குடு சிவா, ஒட்டகத்துக்கு சாப்பாடு குடு. ஐ ஐ மொட்டை எப்படி பாக்குறான் பாரு அத.
மொட்டை செம்மையா பாக்குறாங்க. சூப்பரா இருக்கு.
ஆமா குடு.
உன்னுடைய பங்கு ஒண்ணு வாங்கி கொடுத்தாரு.
என்ன என்ன வாங்குற சிவா?
காலிஃபிளவர் பகோடா.
ஓகே, இப்போ கையில் வச்சிருக்குது.
இது வந்து கார்ன். இந்த ஒரு கார்ன் வந்து 70 rupees ஆகும்.
ஆமாம்,
காஸ்ட்லி இல்ல.
காஸ்ட்லி.
இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னா பக்கோட்டா வியூ பாயிண்ட்.
ஆமாம்,
சரி சரி. அப்புறம் லஞ்சுக்கு சாப்பிட வந்துட்டோம். ரைஸ், ஃபிஷ் கறி. சாப்பாடு நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு சிவா.
ம்.
என்ன 3:30 மணி ஆயிடுச்சு. பசி மயக்கம், கண்ணெல்லாம் சொருவ ஆரம்பிச்சிருச்சு.
ம் ஆமாம் ஆமாம்.
எப்படா 2 நாளாக ஹோட்டலில் சாப்பிட்டு சாப்பிட்டு எப்படா வீட்டுக்கு போவேன், எப்போ அவங்க ஏழை சாப்பிடுவேன்ட்டு இருக்கு.
சீரியஸ்லி?
ஆமாம்,
சரி சாப்பிடு சாப்பிடு. மட்டிக்கு பேர் மொட்டும் சாப்பிட்டாரு கர்ட் ரைஸ். சாப்பிட்டு வேற வியூ பாயிண்ட் கிளம்ப வேண்டியதான். பிளேஸ் பேர் வந்து லேடிஸ் சீட்டான். வியூ பாயிண்ட் வந்து செம்மையாக இருக்கு. அது க்ளவுடியாக இருக்கிறதால சரியாக தெரியுதா இல்லையான்னு தெரியல கிளியராக. பட் ஆனால் நேரில் பார்க்க சூப்பராக இருக்குது. அந்த ரோட்லாம் பாருங்களேன், அழகாக தெரியுது. மழை வர மாதிரி இருக்கு.
க்ளவுடியாக இருக்குல்ல,
மழை வர மாதிரி இருக்கு கிளைமேட். என்ன பண்ணுறீங்க ரெண்டு பேரும்?
வியூ ரசிச்சுக்கிட்டு இருக்கோம்.
மொட்டே அவன் வியூவை மட்டும் பார்க்க மாட்டான், அது எல்லாத்தையும் பார்க்குறான். ஐ சூப்பராக இருக்கு.
அங்கே என்ன அது ஒரு புகை புகையாக இருக்குது அந்த இடத்துல?
ஆமால புகையுது, ஏதோ கொளுத்தி விட்ருக்காங்க போல.
என்ன அது? என்ன புகையுது?
இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
இதுதான் சேலம். அந்த பக்கம் இருக்குது பாரு, அதுதான் சேலம்.
அதானே கீழே அதுதான் சேலமா.
ஆமாம், கீழே.
பார்த்துங்க, சேலத்தோட பேக் வியூன்னு சொன்னாங்க அந்த அண்ணா.
ஆமாம், முட்டு பொட்டானிக்கல் கார்டன் yercaud. என்ன ஷோ பண்ணுறான்?
நடக்கிறான். போயிட்டு இருக்கிறது வந்து ரோஸ் கார்டன். இன்னும் நடக்கணும் போல. தலைவர் வந்து நடக்க தான் ஆசைப்படுறாரு. சவுண்டை பார்த்தீங்களா? நான் முன்னாடி போய் காட்டுறேன் தலைய. என்னப்பா ரொம்ப எக்ஸைட்மெண்ட் ஆகுறாரு.
நானும் ரோஸ் செடி வருவான்னு பார்க்குறேன், கண்ணுக்கு தெரிஞ்ச தூரம் வரைக்கும் ஒன்றும் காணோம். இன்னும் நடக்கணும் போல, நடந்து கொண்டே இருக்கலாம். இந்த மரத்துல எவ்வளவு மம்லி பாஸ் தனியா நின்னுட்டு இருக்கு.
ஆனால் ஹைட்டு ஹைட்டாக இருக்குல்ல, கிட்டக்க இருந்ததுன்னா பறிச்சிடலாம்.
ஆமா, இந்த கொடை இருக்கு, கொடை வச்சு அடிக்கலாமா?
வேணாம் சிவா, அவர் அதாடி கிணறுலாம் இருக்குது, வேணாம் வா, ரிஸ்க் எடுக்க வேணாம்.
தனியா இருக்கு. இங்க பாருங்க எவ்வளோ எவ்வளோ தூரம் காய்ச்சிருக்கு, கொலை கொலையா தொங்குது. அண்ணாண்டி இருக்கு, அண்ணாண்ட குட்டி குட்டியா இருக்கு, இது பெருசு பெருசா இருக்கு. இங்க பாரு, எப்படி நான் ட்ரை பண்றேன். இந்த இடத்துல வந்து மிஸ்ட் நிறைய இருக்கும். இப்போ நாங்கள் வந்துக்கிறது வந்து அந்த அளவுக்கு வந்து சீசன் டைம் இல்லை, அதனால வந்து அந்த மிஸ்டெல்லாம் தெரியல. நீங்கள் சீசன் டைம்ல வந்தால் இன்னும் சூப்பராக இருக்கும். கொகையா இருக்குது, ஒரு கொகை. எப்படியோ எல்லா பிளேஸும் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு பிளேஸ்லாம் கவர் பண்ணிட்டோம். இதோட அவ்வளோதான், திரும்பி பஸ் ஸ்டாப் போயிட்டு சென்னைக்கு போக வேண்டியதுதான். என்ன மட்டும் போகலாமா? ஆ, மொட்டு செம்ம என்ஜாய்மெண்ட்ல.
மொட்டை தான் என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆமாம், அங்கே போனதுக்கப்புறம் அவர் தான் ரொம்ப மிஸ் பண்ணுவார் இதெல்லாம்.
சரி ஓகே, ரொம்ப மிஸ் பண்ணுவார். பிளேசஸ்லாம் சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் வரதா தான் ஏற்காடுலாம் இந்த பிளேஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். Thank you for வாட்சிங். பாய் பாய்.
பாய் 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 முட்டு,
மொட்டு வயசு. Bye bye, say bye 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 bye.
bye bye.
<laughs> Bye.
எடுத்துட்டேன்.